Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Deepa Arulaalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாப்பிக்கை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, stevia அஃபிஸ்னாலிஸ். இந்த stevia அஃபிஸ்னாலிஸ் அப்படிங்கிறத தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இனிப்பு துளசி அப்படிம்பாங்க. மிட்டாய் இலை, சர்க்கரை இலை, ஸ்வீட் கேண்டி லீஃப், இப்படி வந்து பல விதமாக இதை சொல்கிறது ஒன்று தாங்க. இந்த இனிப்பு துளசியை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இனிப்பு துளசியை வந்து பார்த்திங்கன்னா இதனோட இனிப்பு வந்து பாருங்க, ஏறக்குறைய சர்க்கரை மாதிரி 20 மடங்கு இனிப்பு கொண்டதுங்க இந்த இனிப்பு துளசி. ஆக்சுவலி இனிப்பு வந்து ஜாஸ்தி இருக்குது அப்படின்னாலும் இது 0 கார்ப் 0 கேலரி. இதில் வந்து கார்ப்ஸும் கிடையாது, கேலரிஸும் கிடையாது. அதனால் வந்து பாருங்கள், இந்த வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நிறைய ஆசைப்படுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். அதுக்கும் மேலே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், மதுமேக நோய், சக்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்புக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் என்னென்னா இனிப்பு துளசி பவுடர் தான். இப்போ வந்து பாருங்க, இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய சக்கரை சாப்பிடணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். அதாவது இனிப்பு சாப்பிடணும் அப்படின்ற ஆசை வரும். எப்பயுமே ஒன்று அதுதானே, அதாவது நம்மளுக்கு எது வேணான்றோமோ அது வந்து வேணும் அப்படின்ற எண்ணம் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் சைக்காலஜி. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்வீட்டை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து இனிப்பு சாப்பிடணும் அப்படின்ற நிறைய எண்ணம் வரும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒயிட் சுகர் சாப்பிட்றது இல்லைங்க, ஹனி சாப்பிடுவோம், அதாவது தேன் சாப்பிடுவோம், பனை வெல்லம் சாப்பிடுவோம், வெல்லம் சாப்பிடுவோம், இப்படி பலவிதமாக சொல்கிறாங்க. இது எல்லாமே நாட்டு சக்கரை, வீட்டு சக்கரை, எதிர் வீட்டு சக்கரை, பக்கத்து வீட்டு சக்கரை, எந்த சக்கரையும் சாப்பிடக்கூடாது டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். அன்கண்ட்ரோல்டாக இருக்குது அப்படின்னா. நல்ல கண்ட்ரோல் இருக்குன்னா நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை சர்க்கரைக்கு பதில் நீங்கள் வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டாக இந்த பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை எதுனாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்த விட பெஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இனிப்பு துளசி பவுட்ரு எடுத்துக்கிறது. இந்த இனிப்பு துளசி வந்து பாருங்க, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், பவுட்ராவும் கிடைக்குது. இப்போ சில கம்பெனிஸ் வந்து பிராண்டட் கம்பெனிஸே அதை பவுட்ராக கொடுக்குறாங்க. எல்லா கெமிஸ்ட்லேயும் அது வந்து அவைலபிளாக இருக்குது. சரி, இந்த இனிப்பு துளசியில் வேற ஏதாவது சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வைட்டமின் ஏ இருக்குது, சி இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், இப்படி பலவிதமான சத்துக்கள் இதில் இருக்குதாங்க செய்யுது. இனிப்புக்கு ரிப்ளேஸ் ஆகுது. அதே மாதிரி வெயிட்டை நல்லா குறைக்கணுங்க. நாங்கள் ஏகப்பட்ட வெயிட் இருக்கோம், வெயிட்டை குறைக்கணும், டயட்டிங்கில் இருக்கோம், ஆனால் ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசை இருக்குது, எங்களுக்கு வந்து பால் பொங்கல் சாப்பிடணும், இல்லை கேசரி சாப்பிடணும், இல்லை வந்து ஏதோ ஒரு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னா இந்த இனிப்பு துளசி போட்டு நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாங்க. பால் பொங்கல் செஞ்சுக்கலாம், பால் பாயசம் செஞ்சுக்கலாம், பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம், எல்லாமே நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது செஞ்சு நீங்கள் சாப்பிடலாம். கேலரிஸும் ஏற போகிறதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்ப்ஸும் கிடையாது, மாவு சத்தும் கிடையாது, எடுத்துக்கலாம். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து காலையில் சாயங்காலம் காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் சர்க்கரையை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த சுகர் ஃப்ரீ டேப்லெட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த இனிப்பு துளசி பவுடர் கொஞ்சம் போட்டாலே போதும், நல்ல டேஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் குடிச்சிக்கலாம். காலையில் சாயங்காலம் 2 நேரம் காஃபி குடிக்கிறது, ஸ்வீட் சாப்பிடணுன்னாலும் அதில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த இனிப்பு துளசி வந்து சுகரை மட்டும்தான் ரீப்ளேஸ் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உலகத்திலே 2 விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 கேலரிஸ், ஜீரோ கார்ப்ஸ் அப்படின்ல. அது என்னன்னா ஒன்று மாங்க் ஃப்ரூட் அப்படிம்பாங்க, இன்னொன்று இந்த இனிப்பு துளசி. இந்த இனிப்பு துளசியில் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்னென்ன மாதிரி நற்குணங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குங்க. ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னா என்னென்னா, இந்த முக்கியமாக சக்கரை பேஷண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் அதிகமாகும் போது உடம்புல அங்கங்கே இன்ஃபெக்ஷன் ஆகிடும். இப்போ நம்ம சாதா ஒரு தண்ணி வைக்கிறோம், அந்த தண்ணி வந்து பாருங்க 2 நாள் ஆனாலும் இந்த காற்றுல இருக்க, அதாவது ஹீட்டை இது வந்து தண்ணியை அப்சார்ப் பண்ணி மாய்ஸ்சரை எடுத்துட்டு தண்ணியினோட அளவு தான் குறையும், மற்றபடி எதுவுமே ஆகாது. ஆனால் இப்போ ஒரு சக்கரை கலந்த தண்ணியை ஒரு 4 மணி நேரம் வைங்க, சுற்றி எறும்பு முக்க ஆரம்பிச்சிடும், வண்டு முக்க ஆரம்பிச்சிடும், அதில் வண்டு உழுந்திருக்கும், காக்ரோச் முக்க ஆரம்பிச்சிடும், இத்தனையும் வரும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், சக்கரை நோயாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா மோர் ப்ரோன் ஃபார் இன்ஃபெக்ஷன். எப்போ பாரு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன அடிப்பட்டா சுகர் கண்ட்ரோலில் இருக்குன்னா கூட ஓரளவுக்கு பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஆறுறதில்ல, நல்ல கண்ட்ரோலில் இருக்குன்னா ஆறிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துச்சுன்னா கூட அது அப்படியே பரவ பார்க்கும். ஒன்றும் இல்லை, ஒரு பூஞ்சக்காலா வருது, அதாவது ரிங் வார்ம் இன்ஃபெக்ஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, படர் தாமரை ஒரே இடத்துல வருதுன்னா கூட அது அப்படியே உடம்பு ஃபுல்லும் பரவ ஆரம்பிச்சிடும் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு. அப்போ அவங்களுக்கு சர்க்கரைக்கு சர்க்கரையும் ஆகணும், கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தியும் ஆகணும், கிருமி தொத்து பாதிப்படையாமல் இருக்கிறதுக்கு ஒன்றுன்னா அது இனிப்பு துளசி அவங்க எடுத்துக்கலாம். ஸோ இது சுகரை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, அவங்க உடம்புல கிருமி தொத்து ஏற்படாமையும் பார்த்துக்குது. அதே மாதிரி பாருங்க, இதுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய இருக்குது. இதை டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னே இல்லை, நம்மளே கூட எடுத்துக்கலாம். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால உடம்புல எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தும், செல்கள் வந்து டேமேஜ் ஆகும், ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகும்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்றது ஒன்று ஃபார்ம் ஆகும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நோய்கள் உற்பத்தி ஆகும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிற காய், பழம், கீரை எல்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதாவது எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது தான் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ். அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு துளசியில் நிறையவே இருக்குது. ஸோ நம்மளுக்கு பல நோய்கள் வராமையும் தடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி இந்த இனிப்பு துளசிக்கு இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரேன். இது ரெண்டாவது. மூணாவது வந்து பாருங்க, இந்த இனிப்பு துளசியை ரெகுலராக நம்ம எடுக்கிறதுனால நம்ம வந்து நம்ம ஹெல்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நம்ம ஸ்கின் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நம்மளோட ஹேர் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம சுகரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா. ஸோ நம்ம ஹேரு, ஸ்கின்னு எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும். இன்னொன்று இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னால அது அத்தனையும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட்டை கம்மி பண்ணுறோம், இனிப்பு துளசியை தேத்துறோம் அப்படின்னும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துட முடியுங்க. ஸோ இத்தனை நல்ல விஷயம் இருக்குது இந்த இனிப்பு துளசியை. சரிங்க, இந்த இனிப்பு துளசி வந்து இனிப்பாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் இருக்க ஸ்டீவியோசைடு அப்படிம்பாங்க, அதே மாதிரி ரெபாண்டியோசைடு அப்படிம்பாங்க. இது ரெண்டு தான் அந்த இனிப்பு துளசினோட இனிப்புக்கு காரணங்க. அதில் இருக்க மூலக்கூறு இது ரெண்டு தான். இந்த ரெண்டுத்தை எப்படி அந்த இனிப்பு துளசிலேருந்து பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இனிப்பு துளசியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சுடு தண்ணியை நல்லா பீச்சிட்டு எடுக்கும்போது இது ரெண்டும் பிரிஞ்சு வருது. இதை ப்ராசஸிங் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இது பெருசாக எந்த கெமிக்கல்ஸும் அதில் ஆடப்லாம் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இனிப்பு துளசி காஞ்சது விற்கிறாங்க. அதை வாங்கியும் நம்ம வந்து என்ன பண்ணலாம், நல்லா பவுட்ரு பண்ணிட்டு ஜெலிச்சிக்கலாம். ஜெலிச்சுட்டு அந்த ரஃப்பாக இருக்க பவுட்ரு டீ கொதிக்க வைக்கும் போது போட்டுக்கலாம். தூள் தூளாக, அதாவது கொஞ்சம் கோர்ஸை வந்து டீ கொதிக்கும் போது போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இலையா இலையாக நிற்கிறது. அந்த ஃபைன் பவுடரை என்ன பண்ணலாம், கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சுட்டு காலையில் சாயங்காலம் டீ குடிக்கிறீங்க அப்படின்னா போட்டு குடிங்க, காஃபி குடிக்கிறீங்கன்னா போட்டு குடிங்க, ஸ்வீட் செய்யணும்னா அதை போட்டு ஸ்வீட் செஞ்சுக்கலாம். இப்படி ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, இந்த இனிப்பு துளசி வந்து ரெகுலராக எடுக்கும் போது நம்மளுக்கு நிறைய நோய்கள் வராமல் பாதுகாத்துக்கும். அதே மாதிரி சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போ பாரு சாப்பிட்ணுன்ற கிரேவிங் இருக்கும், எப்போ பாரு நிறைய சாப்பிட்ணும் அப்படின்ற கிரேவிங் இருக்கும். ஒரு சிலருக்கு எப்போ பாரு ஸ்வீட்ஸ் ஸ்வீட்ஸு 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 நிறைய ஸ்வீட்ஸ் கிரேவிங் இருக்க பர்சனாலிட்டிஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ பேஷண்ட்ஸ் வந்து வருவாங்க, நான் சொல்லுவேன் நிறைய இன்ஃபெக்ஷன் வச்சுப்பாங்க. அதாவது கையில் வந்து நிறைய பாயில்ஸ் வச்சு வருவாங்க, கொப்பளம் சூட்டு கொப்பளம் அப்படி வச்சு வருவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது இனிப்பு நிறைய சாப்பிடுவீங்கன்னா இனிப்பு கம்மி பண்ணுங்க, தண்ணி நிறைய குடிங்க அப்படிம்பேன். தண்ணி நிறைய குடிச்சிடுவாங்க, அந்த இனிப்பை கம்மி பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? அது ஒரு இன்ஃபெக்ஷனால வருது. பட் இருந்தாலும் அதிகப்படியான சுகரு, ஹீட்டு இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சீபம் அப்ஸ்ட்ரக்ட் ஆகி அந்த இடத்துல வந்து ஒரு பாயில்ஸ் வருது. அது ஹீட் பாயில்ஸ் அப்படின்னு தான் பேரே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் ரொம்ப கிரேவிங் இருக்கா, நான் சொல்கிறது என்ன சொல்லுவேன்னா இந்த இனிப்பு துளசியை வச்சு நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த டால்டா பொதுவாக வீட்டில் யாரும் செய்யறது டால்டா யூஸ் பண்ணுறதில்ல. பட் இருந்தாலும் டால்டா நிறைய போட வேண்டாம், நெய் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிம்ப. அதே மாதிரி இனிப்புக்கு பதில் இந்த இனிப்பு துளசி யூஸ் பண்ணிக்க சொல்லுவேன். இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நிறைய நோய்கள் வர்றது இல்லைங்க. அதே மாதிரி வெயிட்டை ஃபோக்கஸ் பண்ணுறவங்களும் அவங்களோட கேலரிஸை கவுண்ட் பண்ணுறாங்க, வெயிட்டை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ வெயிட் வந்து நாங்கள் இன்றைக்கெலாம் வந்து டயட்டில் இருந்து நான் வந்து வெயிட்டை குறைக்கிறேங்க, ஒரு 2 காஃபி குடித்தாலே என்னோட வெயிட் வந்து மெயின்டைன் ஆக மாட்டேங்குது, மேனேஜ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபி, டீ, ஸ்வீட்ஸ் எல்லாமே நம்ம சாப்பிடலாம். இந்த இனிப்பு துளசி பவுடரை போட்டு நீங்கள் சாப்பிடும்போது இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 0 கேலரிஸ், 0 கார்ப்ஸ், அதுக்கும் மேலே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டி இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்குது. இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலி வந்து பாருங்கள், உடம்புல அங்கங்கே திடீர்னு நம்மளுக்கு ரணம் ஆயிடுது பார்த்தீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்லாம் இருக்குது. இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ்னால் என்னென்னா நம்ம உடம்புல இருக்க எதிர்ப்பு சக்தியை நம்ம உடம்பையே எதிரியே நினச்சி செயல்படும். அதை ஒரு எக்ஸாம்பிளர் சொல்லணும்னா ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, முடக்குவாதம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க, ரத்தவாதம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ இந்த மாதிரி வாத நோய்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு கை கால் முட்டி, முக்கியமாக அந்த கை வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்கு மேலே அந்த கையை இப்படி மடக்கவே முடியாது. அந்த ஏர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அப்படிம்பாங்க, 1 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ், அதாவது சிஆர்பி பாசிட்டிவாக இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பாசிட்டிவாக இருக்குது, ஏஎஸ்ஓ பாசிட்டிவாக இருக்குது, இப்படி நிறைய ஆட்டோஇம்யூன் டிசார்டர்ஸ் இருக்குங்க. இந்த மயோசைட்டிஸ் ஆசிஃபிகன்ஸ் இப்போ சமந்தா மேம்க்கு இருந்துச்சு, அந்த மாதிரி டிசார்டர் நிறைய ஆட்டோஇம்யூன் டிசார்டருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இனிப்பு துளசியை நீங்கள் ரெகுலராகவே எடுத்துக்கலாம். சாதா டீ காஃபியில் இனிப்பு துளசி போட்டுக்கலாம், இல்லை தனியா டீ இனிப்பு துளசி போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே ஏற்படுற ரணங்களை வந்து ஆற்றக்கூடிய தன்மை இந்த இனிப்பு துளசிக்கு இருக்குது. ஸோ சாதாரணமாக ஒரு இனிப்பு துளசி பவுட்ரு சக்கரை நோயாளிங்க மட்டுமே இப்போ கொஞ்சம் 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 அங்கங்கேயோ, அதாவது எங்கெங்கேயோ ஒவ்வொருத்தர் தான் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எல்லாருமே சேர்த்து இதை ஃபாலோ பண்ணலாம். எதுக்கு நாங்கள் வந்து இத்தனை பயன்களை சொல்கிறோம் அப்படின்னா, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் முழுக்க முழுக்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒன்றுத்துக்காகவும், நம்மளும் வந்து இதெல்லாம் சாப்பிட்டா இத்தனை நற்பண்புகள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு இந்த பதிவை நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.